நடிகர் விஜய் மீது மக்கள் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளதாக நடிகரும் நடன இயக்குனருமான ராகவா லாரன்ஸ் தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக மயிலாடுதுறையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம் விவசாய செலக்ட் பண்ணி அவங்க மூலியமா அவருக்கும் பயன்படணும் அவரு மற்றவங்களுக்கும்

நண்பர் அரசியலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் மக்கள் அவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டு இருக்காரு அவரும் மக்கள் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டு இருக்காங்க அவர் வந்து எதுல வந்தாலும் ஜெயிக்கணும்னு நான் வணங்குற பயணிப்பீங்களா

இப்போ பாருங்க ரெண்டு கை கால் மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை இல்லை கால் இல்லை பட் அவங்க அவங்களே வந்து அவ்வளோ முயற்சி எடுத்து அதை பண்ணும்போது இதெல்லாம் ஃபெயிலுன்றதுலாம் ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு படிக்கட்டாக தான் எடுத்துக்கணும்